கரூர் மாவட்டம் புகழூர் ஒன்றியத்தில் உள்ள தோட்டக்குறிச்சியில் ஒரு சிறு குடிசையில் ஒண்டிக்குடித்தனம் நடத்தி வருகிறார் காமாட்சி பாட்டி. 90 வயது நிரம்பியும் உடலிலும் உள்ளத்திலும் திடம் குறையவில்லை. வாழைப்பழத்தை ஒரு தாம்பூலத்தில் வைத்து தெரு தெருவாக அலைந்து விற்பனை செய்து அந்த வருமானத்தில் வாழ்க்கையை வசந்தமாக வாழ்ந்து வருகிறார். காமாட்சி பாட்டியை எதேச்சையாக தான் சந்தித்தேன். கனிந்த வாழைப்பழங்களை தட்டில் அடுக்கி வைத்து அதை தலையில் சுமந்தபடி நடந்து வந்து கொண்டிருந்தார். கரகாட்டம் ஆடுபவர்களின் சிரத்தையோடு கூடையை தலையில் வைத்து அதை கைகளால் பிடிக்காமல் அசால்ட்டாக பாட்டி நடந்து வந்ததே வித்தியாசமாக இருந்தது. வாழை வாழை கூறு 20 ரூபா, இயற்கையாக விளைஞ்சது தாயி, கொம்பு தேனா இனிக்கும் என்று பொக்கை வாய் மொழியில் அந்த பாட்டி கூவிய விதமே வித்தியாசமாக இருந்தது. கொரோனா காலம் என்பதால் பெரிதாக யாரும் அவரை சீண்டவில்லை. சிலர் பாட்டியை நிறுத்தி விலையை விசாரிக்கிறார்கள். அதில் ஓரிருவர் மட்டும் பழங்களையும் வாங்குகிறார்கள். தலையை கிறுகிறுக்க வைக்கும் உச்சி வெயிலிலும் காமாட்சி பாட்டி சளைக்காமல் எல்லா பழங்களையும் விற்றுவிட்டுதான் இடத்தை விட்டே காலி செய்ய வேண்டும் என சாலையில் நடந்து போகிறார். அந்த பாட்டியின் உழைப்பை கண்டு வியந்த ஒரு இளைஞர் அவரது கூடையில் இருந்த மொத்த பழங்களையும் வாங்குகிறார். அனைத்தையும் விற்ற நிம்மதியோடு நிழல் பார்த்து அமர்ந்தவரிடம் பேசினேன். எப்பா என்ன வெயிலு என்று ஆசுவாசப்படுத்தி கொண்டு ஒடுங்கி போன முகத்தில் வழிந்த வியர்வையை உழைப்புக்கான வெகுமதியாக பாவித்து முந்தானையால் துடைக்கிறார். நான் வாக்கப்பட்டு வந்த ஊர் இதுதான். என் வீட்டுக்காரர் பேரு மருதன். கூலி வேலைதான் பார்த்தாரு. ஆனா என்ன உள்ளங்கையில வச்சு தங்கமா தாங்கினாரு. சோத்துக்கு வழியிலனாலும் வாழ்க்கையில சந்தோஷத்துக்கு பஞ்சம் இல்லாம இருந்துச்சு. 2 ஆம்பளை பசங்க, 3 பொம்பளை பிள்ளைங்கன்னு 5 பிள்ளைங்க பிறந்தாங்க. நாங்க 2 பேருமே மாடா உழைச்சி 5 பிள்ளைங்களும் நல்லபடியா வளர்த்து எங்க ஊரே வந்து திரும்பி பார்க்குற அளவுக்கு கல்யாணமும் பண்ணி வச்சோம். 25 வருஷத்துக்கு முன்னாடி என் வீட்டுக்காரர் என்ன தனியா தவிக்க விட்டுட்டு போய் சேர்ந்துட்டார். அதிலிருந்து தனிமரம் ஆகிட்டேன். என்னோட பிள்ளைங்க அதது குடும்பத்தை பார்க்கறதுகளே ஒழிய என்னைய கண்டுக்கிறதே இல்லை. பாரமா நினைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதை சாடமாடையாகவும் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம பிள்ளைங்க இனி நம்மளை சுமக்க மாட்டாங்க, நாம தான் இனி நம்மளை பாதுகாத்துக்கணும்னு முடிவெடுத்தேன். என்ன பண்றதுன்னே புரியல. இந்த பகுதிகளில் வாழை விவசாயம் நல்லா நடக்கும். வாழை தோப்புகளில் உதிர்ந்த பழங்களை வாங்கிட்டு வந்து தட்டுக்கோடையில் வச்சு தலைபாரமாக சுமந்துக்கிட்டே போய் விற்கவும் ஆரம்பித்தேன். சுத்துப்பட்டில் உள்ள 10 ஊர்களுக்கும் நடந்தே போய் வியாபாரம் பார்க்கவும் ஆரம்பித்தேன். அதை வச்சு 2 வேளை கஞ்சியும் குடிச்சிடுவேன். பெருசா வருமானமும் இருக்காது. எல்லா வீடுகளிலையும் வாழை மரமும் இருக்கிறதால யாரும் வாழைப்பழம் வாங்க தயங்குவாங்க. சிலர் என்னோட நிலைமையை பார்த்துட்டு பாவப்பட்டு என்கிட்ட வாழைப்பழமும் வாங்குவாங்க. பெத்த பிள்ளைங்களுக்கு இல்லாத பரிவு மூணாம் மனுஷங்கிட்ட கிடைக்கிறப்போ முந்தானையை எடுத்து வாயில பொத்திக்கிட்டு ஓன்னு அழுது தீர்த்துடுவேன். அப்படிதான் என் பொழப்பு இத்தனை வருஷமா ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ எனக்கு 90 வயசாயிருச்சு. முன்ன மாதிரி வெரசா நடக்கவும் முடியலை, கண்ணு வேற மங்குது, வச்ச பொருளை எங்க வச்சோன்னு மறந்து போகுது. இதுக்கிடையில கொரோனா நோய் வேற வந்து மக்களை முடக்கிருச்சு. அப்பெல்லாம் நான் வியாபாரம் பார்க்கவே ரொம்ப திணறி போயிட்டேன் தம்பி. 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் குடியிருந்த வீடு உடஞ்சி விழுந்துருச்சு. அதனால 200 ரூபாய் வாடகைக்கு ஒரு ஓலை குடிசையில குடியிருக்கிறேன். காலையில 6 மணிக்கு முன்னவே எழுந்து கஞ்சியை காய்ச்சி குடிச்சிட்டு மத்தியானத்துக்கும் கொஞ்சம் தூக்குவாளியில எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவேன். மதியம் 2 மணி வரைக்கும் வியாபாரம் நடக்கும். சில நாட்கள் எல்லாமே வித்துரும். ஆனா பல நாட்கள் ஒரு பழம் கூட விற்காது. அன்னைக்கு நான் அந்த கொண்டு வந்த பழத்தை தான் சாப்பிட்டு இருப்பேன். உடம்புக்கு முடியலைன்னா அது சரியாகிற வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே முடங்கிடுவேன். நான் ஒரு நாள் போகலைனாலும் ஏன் பாட்டி நேற்று வரலைன்னு பலர் அன்பாக விசாரிப்பாங்க. பல குழந்தைகள் உங்ககிட்ட வாழைப்பழம் வாங்க முடியாம தவிச்சு போயிட்டேன்னு பாட்டின்னு எனக்கு ஏக்கமா சொல்லுவாங்க. அதுக்காகவே நான் தினமும் பழம் வித்தாலும் விற்கலனாலும் வீதி வீதியா அலைஞ்சுக்கிட்டே இருக்கேன். பழம் விற்கிதோ இல்லையோ 10 தெருவு சுத்தி வந்தாதான் நிம்மதி. என் கட்ட சாகர வரைக்கும் இந்த அலைச்சல் ஓயாது என்று முடித்தபோது அவருடைய குரல் இலகி போயிருந்தது. கரூர் மாவட்டம் புகழூர் ஒன்றியத்தில் உள்ள தோட்டக்குறிச்சியில தான் இந்த பாட்டி இருக்கிறாங்க. இந்த பாட்டிக்கு உதவணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய உதவியை இந்த பாட்டிக்கு அந்த பகுதியில் இருந்தீங்கன்னா, அந்த சுற்றுவட்டார பகுதியில் நீங்கள் இருந்தீங்கன்னா, நீங்கள் உதவுன்னு நினைச்சீங்கன்னா இந்த பாட்டிக்கு நேரடியாகவே போய் நீங்கள் உதவி செய்யுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப்.